அவன் சர்ச்சுக்கு வந்து உட்கார்றான். டெய்லி வாரம் வாரம் அவன் சர்ச்சுக்கு வந்து அவனுக்கு ஜெபம் பண்ண தெரியுமா? தெரியாது. உங்களுக்கு ஜெபம் பண்ண தெரியுமா? தெரியுமா? யார் நல்லா ஜெபம் பண்ணுவா? சரி, ஜெபம் நல்லா பண்ணுவியா? சரி, ஜெபம்னா என்னப்பா? எனக்கு அது புரியலையே. ஜெபம்னா என்ன? சூப்பர். ஜெபம்னா பிரேயர், பிரேயர்னா ஜெபம். ஜெபம்னா என்னமா? ஆசீர்வாதமா? யார் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு ஜெபம்னா ஆசீர்வாதம்? ஜெபம் பண்ணுனா ஆசீர்வாதம். ஜெபம்னா ஜெபம்னா ஒண்ணும் இல்ல. நீங்க உங்க அப்பாட்ட அம்மாட்ட பேசுவீங்க இல்லையா? பேசுவீங்களா பேச மாட்டீங்களா? அதே மாதிரி இயேசு சாமிகிட்ட நீங்க பேசுறதா என்னது? ஜெபம். அப்பா அம்மாட்ட பேசுவீங்களா மாட்டீங்களா? அப்பா அம்மாட்ட பேசுற மாதிரி யார்கிட்ட பேசுறதுதான் ஜெபம்? ஏசப்பாட்ட பேசுறதுதான் ஜெபம். அப்ப இந்த குட்டி தம்பிக்கு ஜெபம்னா என்னன்னு தெரியாது. அப்ப அந்த குட்டி தம்பி என்ன பண்ணுவான், ஒவ்வொரு வாரமும் சர்ச்சுக்கு போகும்போது அங்க போய் சொல்லுவான், ஏசப்பா நான் டிம் வந்திருக்கேன். யாரு? ஏசப்பா நான் டிம் வந்திருக்கேன். அவனோட ஜெபம் என்னது? அவனோட ஜெபம் என்னது? ஆ சொல்லுங்க. ஏசப்பா நான் டிம் வந்திருக்கேன் அப்படின்னா என்னன்னா, இன்னைக்கு நான் உங்களை பாக்குறதுக்கு எங்க வந்திருக்கேன்? சர்ச்சுக்கு வந்திருக்கேன். நீங்களாம் இங்க யாரை பார்க்க வந்தீங்க? ஏசப்பா தான். உங்களுக்கு அங்கிள் ஆன்டி எல்லாருமே சொல்லி தராங்க. ஆனா நீங்க உண்மையாவே யாரை பார்க்க வந்திருக்கீங்க? ஏசப்பாவை பார்க்க வந்திருக்கீங்க. அப்ப இந்த டிம் வந்து ஒவ்வொரு வாரமும் என்ன வந்து சொல்லுவான்? ஏசப்பா நான் டிம் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படி சொன்ன உடனே ஏதாச்சும் நடக்குமா? என்ன நடக்கும்? சரி, நீங்கெல்லாம் உங்களுக்கு பேர் இருக்குல்ல, உங்க பேர் இருக்குல்ல, நீங்கெல்லாம் இப்ப சத்தமா கத்தி ஏசப்பா உங்க பேரை சொல்லி நான் வந்திருக்கேன்னு சொல்லுங்க பாப்போம். Very good. என்னது உன் பேர் என்ன? சபீஷ். ஏசப்பா நான் சபீஷ் வந்திருக்கேன் அப்படின்னு நீ சொல்ற, சரியா? உன் பேர் என்னமா? சாதனா. ஏசப்பா நான் சாதனா வந்திருக்கேன்னு நீங்க சொல்றீங்க. நீங்க சொல்லும் போது ஏதாச்சும் உங்களுக்கு பதிலுக்கு ஆண்டவர் எதுவும் சொல்றாங்களா? இங்க இருந்து எதுவும் சொல்றாங்களா? உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? வாரீங்க, நீங்க வார்த்தையை சொல்றீங்க, நீங்க கடந்து போறீங்க. இதே மாதிரி தினமும் என்ன பண்ணுவாப்ல டிம் வந்து வாரம் வாரம் என்ன பண்ணுவாப்ல என்ன பண்ணுவாப்ல சர்ச்சுக்கு வருவாப்ல, என்ன சொல்லுவாப்ல? டிம் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க, சரியா? இப்படி நாட்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்னாச்சு? பாப்பா என்னாச்சு? தண்ணி குடிக்க போறியா? சரி போயிட்டு வா, சரியா? அப்ப இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்னாச்சு, டிம்முக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. டிம்முக்கு என்ன ஆயிடுச்சு? உடம்பு சரியில்லாம போனா எங்க போவீங்க?
நிமிஷம் ஒழுங்கா கதை கேட்டு கரெக்டா ஆன்சர் பண்ணாங்கன்னா இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஃபிஷ் உண்டு. ஓகேவா? ஆனா கரெக்டா இருக்கணும், வெளியில வரக்கூடாது.
சரி,
ஓடிங்க ஓடிங்க.
அமைதியா கேளுங்க. அப்ப சவுண்ட் கொடுத்தீங்கன்னா ஃபிஷ் பேசுறவங்களுக்குலாம் ஃபிஷ் கிடையாது, அதையும் பாத்துக்கோங்க,
பேசுறவங்களுக்கு, கதை பேசுறவங்களுக்கு, பதில் சொல்லாதவங்களுக்கு கிடையாது.
கிடையாது. சரி, இப்ப கதைக்கு வருவோமா? இப்ப டிம்முக்கு என்னாச்சு? உடம்பு சரியில்லாம போச்சு. உடம்பு சரியில்லாம போனா நம்ம எங்க போவோம்? ஆஸ்பத்திரிக்கு எத்தனை பேர் போயிருக்கீங்க? சூப்பர், எல்லாருமே போயிருக்கீங்களா? பரவாயில்ல. ம். ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்க? அதுக்கு மேலேயும் உடம்பு சரியில்லைன்னா என்ன பண்ணுவாங்க? ஆ, ஆபரேஷன் பண்ணுவாங்க. யாரோ சொன்னாங்களே ட்ரிப்ஸ் ஏத்துவாங்க. Very good. அப்ப ஏற்கனவே ஏத்தி இருக்குன்னு நினைக்கிறேன் இல்லையா? அப்ப அவனுக்கு டிம்முக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாம போய் என்ன ஆயிடுச்சு? ட்ரிப்ஸ் ஏத்தி எங்க இருக்கிறாப்ல? ஆஸ்பத்திரியில இருக்கிறாப்ல. எங்க இருக்கிறாப்ல? சரி, அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. அடுத்த நாள் என்ன கிழமை? ஞாயிற்றுக்கிழமை எங்க போகணும்? சர்ச்சுக்கு. டிம்மால போக முடியுமா? போக முடியுமா? புரியாதா? சரி, ஞாயிற்றுக்கிழமை டிம்மால இப்ப சர்ச்சுக்கு போக முடியாது. டிம்முக்கு ஒரே அழுகை. ஏன் அழுகிறான் டிம் சொல்லுங்க? உடம்பு சரியில்லையேன்னு அழுகல. சர்ச்சுக்கு போய் நான் என்ன சொல்ல முடியாது, ஏசப்பாட்ட போய். Very good. அந்த பாப்பா ரொம்ப சின்சியரா கவனிக்கிறாங்க. Very good. நான் டிம் வந்திருக்கிறேன்னு என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. ஏசப்பாட்ட நான் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. அன்னைக்கு வந்து அந்த சர்ச்ல இருக்கிற காரியங்களை என்ன பண்ண முடியாது, நான் கலந்துக்க முடியாதுன்னு டிம்முக்கு ரொம்ப அழுகையா வந்துச்சு. சரியா? ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சு. சரியா? டிம் எங்க இருக்காப்ல? இப்ப ஹாஸ்பிட்டல்ல இருக்காப்ல. சரியா? இப்போ நேரம் ஆகுது, சர்ச்சு தொடங்குற டைம் வருது, பத்து மணி ஆகுது. அப்ப டிம்முக்கு ஒரே அழுகையா இருக்கு. என்ன அழுகையா இருக்கு? நான் நேரம் சர்ச்சில் இருந்தா நான் சொல்லுவேன், ஏசப்பா நான் டிம் வந்திருக்கேன்னு, இப்ப நான் போக முடியலன்னு அழுகையா இருக்கு. அப்ப அந்த பத்து மணி வேலையில ஒரு சத்தம் கேக்குது. என்ன சத்தம் தெரியுமா? டிம், நான் ஏசப்பா வந்திருக்கிறேன். புரியுதா? என்ன புரியுது அப்படின்னு யார் சொல்றா? ஏசப்பா. உங்களால தேடி வர முடியாத சூழ்நிலையில உங்களை தேடி யார் வரா? அதுதான் அன்பு, ஏசப்பாவோட அன்பு. சரிங்களா? புரியுதா நான் சொல்றது? உன்னால தேடி போக முடியாத சூழ்நிலையில உன் வாழ்க்கையை ஏற்கனவே நீ ஏசப்பாட்ட அர்ப்பணிச்சிருந்தேன்னா, நீ ஏசப்பாவை தேடி இருந்தேன்னா உன்னை தேடி யார் வருவா? ஏசப்பா வருவாங்க. பைபிள்ல மார்க்ல ஒரு வசனம் இருக்கு, சிறு பிள்ளைகளை என்னிடத்தில் வர தடை பண்ணாதிருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு வசனம் இருக்கு. ஆர்சி மொழிபெயர்ப்புல இன்னும் இருக்கு, உங்களெல்லாம் அரவணைச்சு, அரவணைச்சுன்னா என்ன? அப்பா என்ன பண்ணுவாரு? கட்டி பிடிப்பாரு. அம்மா என்ன பண்ணுவாங்க? கட்டி பிடிப்பாங்களா? கட்டி பிடிச்சி தலையில கை வச்சு இயேசு சாமி வந்து உங்களை வந்து என்ன பண்ணுவாராம்? ஆசீர்வதிப்பாராம். அப்ப ஆசீர்வதிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
ஜெபம் பண்ணணும், ஏசப்பாவை தேடணும். சரி, பெரிய பெரிய ஜெபம்லாம் வேண்டாம். இன்னைக்கு நான் ஒரு சின்ன ஜெபம் தானே உங்களுக்கு சொன்னேன். என்ன ஜெபம் சொல்லுங்க? ஏசப்பா நான் யார் வந்திருக்கேன்னு சொல்லணும். டிம் வந்திருக்கேன்னு டிம் சொல்லுவாரு. உன் பேர் என்னது? டிம்மா? ஆ, வெரி குட். நான் எபி வந்திருக்கிறேன், நான் சாதனா வந்திருக்கிறேன்னு நீங்க என்ன பண்ணணும்? சபைக்கு, சர்ச்சுக்கு வரும்போது சொல்லணும். காலையில காலையில நீங்க ஸ்கூலுக்கு கிளம்பி போறீங்களா? யார் யாரெல்லாம் ஸ்கூலுக்கு போறா? சரி, காலையில யார் யாரெல்லாம் மீன் பிடிக்க போறா? எல்லாம் ஸ்கூலுக்கு தானே போறீங்க. அப்ப நீங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? ஏசப்பா நான் உங்க பேரை சொல்லி நான் வந்திருக்கிறேன், இன்னைக்கு நான் நல்லா படிக்கிறதுக்கு எனக்கு என்ன பண்ணுங்க, உதவி பண்ணுங்க. இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? நல்ல விஷயங்களை கேட்க தானே வந்திருக்கீங்க. அப்ப சொல்லுங்க, ஏசப்பா நான் சாதனா வந்திருக்கேன், நான் இன்னைக்கு நிறைய கத்துக்கிட்டு போகணும். சரியா? அப்படி சொல்லலாமா? சரியா? ம் நம்ம இன்னைக்கு என்ன காரியத்தை தெரிஞ்சிருக்கிறோம்? ஏசப்பாட்ட ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்றது பெருசா பண்ணலனாலும் பரவாயில்ல, உங்க வயசுக்கு இப்ப என்ன சொல்லலாம்னா, ஏசப்பா நான் வந்திருக்கிறேன், என்ன என்ன பண்ணுங்க, எனக்கு நல்லா படிப்பை தாங்க, எங்க அப்பா அம்மாவை ஆசீர்வதிங்க அப்படின்னு சொல்லலாமா சொல்லக்கூடாதா? சரியா? அப்ப இன்னைக்கு அங்கிள் ரெண்டு விஷயம் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒண்ணு என்ன பண்ணிருக்கிறேன், ஏசப்பாட்ட நீங்க ஜெபம் பண்ணணும். அப்ப ஜெபம் பண்ணா ஏசப்பா உங்களை என்ன பண்ணுவாரு? ரொம்ப நேசிப்பாரு. உங்களுக்கு முடியாத சூழ்நிலையில யார் வந்து ஹெல்ப் பண்ணுவா? வந்து ஹெல்ப் பண்ணுவார். அப்புறம் இன்னொன்னு சின்ன விஷயம் ஒண்ணு சொன்னேன். என்ன சொன்னேன்? நீங்க வெரி குட், சூப்பர்ரா தம்பி. இன்னொன்னு என்ன சொன்னேன்? தெரிவு செய்யறதா சொன்னேன். நீங்க படிக்கிற கிளாஸ்லாம் என்னது என்னதான் தெரிவு செஞ்சுக்கணும். ஒவ்வொன்னத்தையும் தெரிவு செய்யும் போது என்ன சொல்லி கேட்கணும்? ஆமாவா இல்லையா? சரி அங்கிள், அப்ப முடிக்க போறேன். ஒரு சின்ன கேள்வி மட்டும் கேட்கறேன். பெரிய பிள்ளைங்களுக்கு கூட ஒரு கேள்வியா வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த அங்கிள், அக்கா மாங்க மாரு, உங்க டீச்சர்ஸ், பெற்றோர்கள்லாம் உங்களுக்கு வந்து உங்களை வந்து நல்வழிப்படுத்த தானே சொல்றாங்க, கண்டிக்கிறாங்க. சரியா? உங்களை திட்டுறாங்க, உங்களை சில நேரம் அடிக்கிறாங்க, கவனி எல்லாமே பண்றாங்க. சரியா? இது எதுக்கு பண்றாங்க? சரி, உங்களுக்கு இன்னொரு கேள்வி கேட்கறேனே. சைக்கிள் யார் யார் போயிருக்கீங்க சைக்கிள்ல? சரி, சூப்பர். அப்பா கூட பைக்ல எல்லாம் யார் போயிருக்கீங்க? போயிருக்கீங்களா? சரி, அதுல பிரேக்னு ஒண்ணு இருக்கு. பிரேக் பிரேக் தெரியுமா? பிரேக் எதுக்கு இருக்கு? ஆஹ் ஒரு நிமிஷம், யார் கரெக்டா சொல்றான்னு பாப்போம். மீன் கொடுத்தலாம். ஆஹ் கடைசி அவன்கிட்ட கேட்டுக்கிறேன். ஆஹ் பிரேக் எதுக்கு இருக்கு வண்டியில? வண்டி நிப்பாட்டுறதுக்கு இருக்கு. பிரேக் வண்டி நிப்பாட்ட இருக்குன்னு யார் யாரெல்லாம் சொல்றீங்க? எல்லாம் சொல்றீங்களா? இந்த தம்பி ஒரு வித்தியாசமான பதில் சொன்னாப்ல, எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு. கேட்போமா? நீ என்னப்பா சொன்ன? வண்டியில பிரேக் இருக்கு.
நம்ம வேகமா போகிறதுக்கு.
சூப்பர், கை தட்டுங்க எல்லாரும்.
உட்காருப்பா. உனக்கு யார் சொல்லி கொடுத்தாங்க? செல்ல பாத்தீங்களா? செல்ல போடுறாங்களா? சரி, வண்டியில பிரேக் எதுக்கு இருக்குன்னா வேகமா போகங்கிறாரு. அது உண்மையா? அது உண்மையா இல்லையா? இல்லைங்க, உண்மைங்க. சரி, எப்படி உண்மை? சரி, யார் பேசுறீங்களோ மீன் கிடைக்காது. ம், எதுக்கு உண்மை? வண்டியில பிரேக் இருந்தா வண்டியில வேகமா போலாமா? நல்லா கவனிச்சு பாரு. வண்டியில உங்க வண்டியில பிரேக் இருக்கு, ஒரு வண்டியில பிரேக் இல்ல. சரியா? பிரேக் இருக்கிற வண்டியில வேகமா போவீங்க. ஏன்? ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா என்ன பண்ணலாம்? பிடிக்கலாம். பிரேக் இல்லாத வண்டியில காத்தாடி யார் போவா? அதே மாதிரி உங்களுக்கு இங்க நல்ல விஷயங்களை சொல்ற அங்கிள், அந்த அண்ணன், உங்க டீச்சர்ஸ், உங்க பேரண்ட்லாம் உங்களுக்கு பிரேக் மாதிரி. நீங்க வாழ்க்கையில தடைப்பட்டு நிக்கிறதுக்கு இல்ல, என்ன பண்ற? வேகமா ஓட. அந்த ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
Thank you brother. மா, அடுத்து நம்ம ஒரு செக்ஷன் பாட்டு போலாமா? புது பாட்டு கத்துக்கலாமா இன்னைக்கு? புது பாட்டு கத்துக்கலாமா? சரி, டான்ஸ் ஆடுற அக்காங்களா வாங்க.